ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சி நம்ம அன்னபூர்ணி பண்ணால் நம்ம ஹீரோயினுக்கு குடைச்சலும் பிரச்சனையும் கொடுக்குற மாதிரியான ராஜேஸ்வரிக்கு இதாகவே கடவுள் கூட வேலை செய்கிறாரோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம ஹீரோயினை தொடர்ந்து ஆப்படிக்கிறதுக்கு ராஜேஸ்வரிக்கு வாய்ப்பு கிடச்சிட்டே இருக்குது. இப்போ அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் நிம்மதி இருக்கிறதுக்கு நம்ம ஹீரோயினுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னென்னா இப்போ கோயில் உண்டியலில் ஃபோன் வந்துருச்சு. இந்த டாப்பிக்கை நம்ம ரியல் லைஃப்லேயே பார்த்துருக்கோம். அந்த கான்செப்டை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அங்கே என்ன பண்ணாங்களோ அதே வேலை தான் இப்போ இங்கே சீரியல்லையும் நடக்குது. ஸோ இங்கே என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே குழுவாக சேர்ந்து பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்ற நிலையில் பேசுகிறதுக்கு வராங்க. இன்னொரு சைடு நீ ஹீரோயின், நீ என்னை எவ்வளோ வேணால் அடிச்சிக்கோ, எவ்வளோ வேணால் கஷ்டப்படுத்திக்கோ, எவ்வளோ வேணால் நீ பண்ணிக்கோ, நீ என்னை எவ்வளோ வேணால் இது பண்ணிக்கோ, ஆனால் தயவு செஞ்சு என்னை என் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத அப்படின்ற நிலையில் சாமிக்கிட்ட வேற நம்ம ஹீரோயினுக்கு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம சாமிக்கிட்ட மூலியமாக அடி வாங்கியிருப்பாங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்ம நல்லபடியாக வந்துடுவோம், அவரும் நம்மளை புரிஞ்சுப்பார் அப்படின்றதுக்காக நம்ம எப்படி இருந்த ஹீரோயின் இன்றைக்கி வாயே பேசாமல் அமைதியாக அவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் பஞ்சாயத்து டீம் எல்லாருமே வந்து கோயில் நிர்வாக டீம் எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல இங்கே பாருங்கள், உங்கள் ஃபோன் எதுக்கு இருக்கிறதுக்கு யாரும் அப்ஜெக்ஷன்லாம் எதுவும் சொல்லலை, ஸோ அதனால் எந்த பிரச்சனை இல்லை, அப்படியா சூப்பர் அப்படின்னு விஜய் நினைக்கிறதுக்குள்ளே, ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஃபோனை நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன விஷயம்? இங்கே வந்து கோயில் இருக்கிறதுல உங்கள் ஃபோனை ஏலத்தில் வரும், நீங்கள் எடுத்துங்க. என்ன சார் சொல்கிறீங்க, ஃபோனு தெரியாமல் விழுந்துருச்சு, அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரால. என்ன விஜய் பேசிட்டு, ஏன் சார் என்ன சார் பேசுகிறீங்க, ஃபோனை ஏலத்தை விட்டு நீங்களே வாங்கிட்டு போங்க, இதுதானே நாங்கள் தரலன்னு சொல்லலை இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்ன விஜய், அவங்க கரெக்டாக தானே சொல்கிறாங்க, நம்மளோட தப்புனால தானே, நம்ம கரெக்டாக இருந்திருந்தால் நமக்கே இந்த பிரச்சனை, அவங்க ரூல்ஸ் அவங்க கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எரியிற நெருப்பில் எண்ணெயை நல்லா தக தக தகன்னு ஊற்றி விட்றாங்க. இதனால் விஜய் செம காண்டா வராரு. இங்கே நாம் ஹீரோயின் சாமி பார்த்து, தாயே உங்கள்கிட்ட சொன்ன இல்லை என்னாச்சு அப்படின்னு நம்ம காமெடி நடக்கல, அந்த மாதிரி என்ன கடவுளே இப்படி என்ன சோதிக்கிற, நான் என் உன்னை வேண்டுனேன், நீ இன்னும் என்னை அடி அடின்னு தானே அடிக்கிற, இப்போ இந்த பிரச்சனை வேறு இருக்குது, சும்மாவே இவன் ஆடுவான், இப்போ வேற மறுபடியும் என்னை எந்த அளவுக்கு ஆட போகிறானோ தெரியலையே அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்குள்ளே புளியை கரைக்கிற மாதிரி தான் இருக்கும் இவங்க பேசின வார்த்தைகளில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.